வணக்கம் நண்பர்களே. அஜித் படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு எந்த இடம்னா பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனாக நம்ம வேலூர் தான் சொல்லுவாங்க. ஏன்னா வேலூரில் பண்ணுற celebration மற்ற எந்த ஒரு மாவட்டத்துலையும் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு வேலூர் தலைக்கோட்டை ரசிகர்கள் பார்த்தவங்களுக்கு அஜித்தோட ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது புதுசு புதுசாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் படத்துக்கான ஒரு celebration பண்ணிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இப்போது பிப்ரவரி 6 Vidaamuyarchi world wide release ஆகுது. நம்ம வேலூர் தலைக்கோட்டை ரசிகர்கள் அலங்கா தேட்டரில் ஒரு 50 அடிக்கான ஒரு கட் அவுட் பணி நடந்துட்டு இருக்கு. இந்த கட் அவுட் எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னா பிப்ரவரி 5 புதன்கிழமை ஈவினிங் 4 மணிக்கு பார்த்தவங்களுக்கு இந்த 50 அடிக்கான கட் அவுட் ஓப்பன் பண்ணி 50 அடிக்கான ஒரு மாலையும் பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பராக ஒரு ஃபன்னான ஒரு என்டர்டைன்மெண்ட்டோட விடாமுயற்சிக்கான celebration நம்ம வேலூர் அலங்கா தேட்டரில் பிப்ரவரி 5 புதன்கிழமை ஈவினிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதனால் வேலூர் தலைக்கோட்டை ரசிகர்கள் மற்ற ரசிகர்களும் இந்த விடாமுயற்சி படத்தை மிக பிரம்மாண்ட வெற்றி படமாக கொண்டு வரணுன்றதுக்காக வேலூர் தலை ரசிகர்கள் பார்த்தவங்களுக்கு ஒவ்வொரு முறையும் அஜித் படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் புதுசு புதுசாக ஒரு என்டர்டைன்மெண்ட் கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இப்போது விடாமுயற்சிக்கான செலிப்ரேஷன்லையும் மும்முரமாக இறங்கிட்டு இருக்காங்க. எனக்கு அல்டிமேட் ஸ்டார் பட்டம் வேண்டாம், தலை என்ற பட்டம் வேண்டாம் சொன்ன ஒருத்தருக்கு ரசிகர் மன்றமே இல்லைனாலும் இந்த ரசிகர்கள்லாம் சேர்ந்து ஒரு பட்டமாக அவங்களுக்கு பார்த்தோம் சுற்றி தேட்டர் சுற்றி பார்த்தவங்களுக்கு பேனர் ஃப்ளக்ஸ் எல்லாமே கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் பாலாபிஷேகம் வேண்டாம், கட் அவுட் வேண்டாம் சொன்ன ஒருத்தருக்கு இப்போ 50 அடிக்கான ஒரு கட் அவுட்டும் பணி நடந்துட்டு இருக்கு. உங்களை மாதிரி நானும் அவளாக காத்துட்ருக்கேன். விடாமுயற்சி பிப்ரவரி 6 காலையில் 9 மணிக்கு உங்களை மாதிரி நானும் அவளாக காத்துட்ருக்கேன். படம் வெற்றிகரமாக வரணுன்றதுக்கு உங்களுடைய சார்பாகவும் ரசிகர்கள் சார்பாகவும் வாழ்த்துகிறேன்.